வணக்கம், நான் உங்கள் ஆச்சி ஜெனிஃபர். இது ஜெயம் FM 7.1 23/11/2025. இன்றைய தலைப்புச் செய்திகள். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் புவனகிரி, கடலூர், மயிலம் சட்டமன்ற தொகுதி திமுக நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சந்திப்பு. சட்டமன்ற தேர்தல் வெற்றி வாய்ப்பும் கட்சி நிர்வாகிகள் செயல்பாட்டை குறித்தும் 1-to-1 ஆலோசனை. கள ஆய்வு மேற்கொள்ள திட்டம். வரும் 25ஆம் தேதி கோவையிலும் 26ஆம் தேதி ஈரோட்டிலும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கள ஆய்வு மேற்கொள்ள திட்டம். தொழில் நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் நிகழ்ச்சியில் பங்கேற்பதுடன் 650 கோடி ரூபாய் பணிகளை தொடங்கி வைப்பார் என தகவல். களமிறங்கும் தவெகவின் பாதுகாப்பு படை. கடந்த சில நாட்களாக பயிற்சி அளிக்கப்பட்டு வந்த தவெக பாதுகாப்பு படையினர் விஜய் சந்திப்பு நிகழ்ச்சியின் பயன்படுத்தியுள்ளதாக தகவல். கரூர் நெரிசலில் சம்பவத்திற்கு பின் முதல் முறையாக பங்கேற்கும் பொது நிகழ்ச்சி என்பதால் கூடுதல் முன் எச்சரிக்கை அளிக்கப்பட்டுள்ளதாக விளக்கம். சென்னைக்கு புதிய மெட்ரோ ரயில்கள். புதிதாக 28 ரயில்கள் வாங்க சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் முடிவு. 6 பெட்டிகள் கொண்ட 28 ரயில்களை வாங்க 2036 கோடி டெண்டர் விடப்பட்டுள்ளது. டெல்லி கார் வெடிப்பு தொடரும் சிக்கல். டெல்லி கார் விபத்தில் உயிரிழந்த 3 பேரை அடையாளம் காண்பதில் சிக்கல். DNA பரிசோதனை செய்ய அதிகாரிகள் முடிவு. மதுரையில் சர்வதேச ஹாக்கி மைதானம் திறப்பு. மதுரையில் ஒலிம்பிக் தரப்பான சர்வதேச ஹாக்கி மைதானம் திறப்பு. 10 கோடியே 55 லட்சம் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ள மைதானத்தை திறந்து வைத்தார் துணை முதலமைச்சர் உதயநிதி. 16 மாவட்டங்களுக்கு இன்று கனமழைக்கு வாய்ப்பு. கடலூர், கள்ளக்குறிச்சி, அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகை மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். புதுக்கோட்டை, ராமநாதபுரம், மதுரை, நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களுக்கும் கனமழைக்கு வாய்ப்பு. தென்னாப்பிரிக்கா முதல் இன்னிங்ஸில் 6 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 242 ரன்கள். இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் தென்னாப்பிரிக்கா 6 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 247 ரன்கள் சேர்ப்பு. இந்தியா தரப்பு 3 விக்கெட்டுகள் வீழ்த்திய குல்தீப் யாதவ். சென்னையில் தங்கத்தின் விலை சவரனிற்கு 1360 ரூபாய் உயர்வு. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனிற்கு 1360 ரூபாய் உயர்ந்து 93,040 ரூபாயாக விற்பனை. கிராமிற்கு 170 ரூபாய் உயர்ந்து 11,630 ரூபாய்க்கு விற்பனை. நன்றி, வணக்கம்.